வணக்கம் friends, welcome to my channel. இன்று ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை, அசுபதி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும். இருப்பினும் உங்கள் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் அதிக உழைப்பு போட்டு மதியத்திற்கு பிறகு அனைத்தையும் உங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்வீர்கள். இன்று பகல் பொழுதில் அதிக வேலைப்பளு இருந்தாலும் மாலை பொழுது வேலைக்கேற்ற நல்ல பலன் கிடைப்பதாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு லாபம் அளிப்பதோடு குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். இன்று திடீர் அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத பணவரவும் வருவதோடு குடும்பத்திலும் ஒற்றுமையான சூழ்நிலை இருப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதும் மற்றவர்களுக்காக உழைத்து கொடுத்து அதனால் மனநிறைவு காணும் நாளாகவே இருக்கும். நீங்களே விரும்பி வந்து மற்றவர்களுக்கு செய்து கொடுத்து அதனால் ஏற்றம் காணும் நாளாக இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாளாக தொழிலில் இருந்த சிறு சிறு தடைகள் விலகுவதோடு குடும்பத்திலும் நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை நிலவுவதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து நிதானமாக செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பல நாள் உங்களை குறை கூறியவர்கள் கூட இன்று உங்களை பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இது ஒரு ஏற்றமான நாள் என்று சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று பல நாள் கஷ்டத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்க பெறுவதோடு இன்று குடும்பத்துடன் சிறு தூர பிரயாணம் செய்து வந்து அதனால் ஆதாயம் பெறுவீர்கள். இன்று மதியத்திற்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தியும் வீடு தேடி வருவதாக இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாள் குழப்பத்திற்கு தீர்வு கிடைப்பதோடு கடந்த சில நாட்களாக வெறுத்தவர்கள் கூட நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாகவே இருக்கும். நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் தடை வருவதால் இன்று நாள் முழுவதுமே நிதானமாக இருப்பதோடு இன்று புதிய முயற்சிகள் செய்யாமல் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாகவே இருக்கும். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல நல்லவைகள் நடப்பதோடு பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகளும் தீர்க்கப்படுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு லாபம் அளிப்பதோடு பல நாளாக தடைப்பட்டிருந்த காரியங்களையும் மிக அழகாக செய்து முடிப்பீர்கள். இன்று குடும்பத்துடன் சேர்ந்து சிறு தூர பிரயாணம் செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, எந்த ஒரு காரியத்தையும் நிதானமாக செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பல நாள் வெறுத்தவர்கள் கூட வெளியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று புதன் கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.